ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டுக்குள் ஒரு திருடன் வாழ்ந்து வந்தான். அந்த திருடன் ஒரு விஷ அம்பு வைத்திருந்தான். ஒரு நாள் அவன் ஒரு மானை பார்த்தான். அவன் அந்த மானை குறிவைத்து அம்பை எய்தினான். மான் ஓரமாக ஒதுங்கியது. அப்போது அதன் பின்னால் ஒரு மரம் இருந்தது. அம்பு அந்த மரத்தில் குத்தியது. அந்த மரத்தின் சில இலைகள் விழுந்தன. அந்த மரத்தில் இருந்த பறவைகள் சத்தமாக பறந்து போயின. அந்த மரத்தில் இரண்டு பறவைகள் இருந்தன. அப்போது மேலிருந்து ஒரு கடவுள் மனிதனாக வந்து பறவைகளிடம் கேட்டார்.
பறவைகளே, நீங்கள் ஏன் இந்த மரத்தில் தங்கியிருக்கிறீர்கள்?
இந்த மரம் நாங்கள் பல நாளாக வாழும் இடம். அதனால் இம்மரத்தை விட்டுப் போக எங்களுக்கு மனமில்லை. நாங்கள் இறந்தாலும் இங்கேயே இறக்கிறோம்.
அதைக் கேட்ட கடவுள் மகிழ்ந்து, சரி, உங்களுக்கு இரு வரம் தருகிறேன் என்றார். பறவைகள் சரி என்றன. கடவுள் வரம் தந்தார். அதனால் மரம் நிறைய இலைகளால் நிரம்பியது. பின்னர் எல்லா பறவைகளும் அந்த மரத்திற்கே வந்து தங்கின.
இக்கதையை எழுதியவர் பெர்சி, நான்காம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பசவன் கொட்டாய், அணைக்கட்டு ஒன்றியம், வேலூர் மாவட்டம்.